بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் அபூ லஹப வந்து என்ன செஞ்சிருப்பான் அப்படின்னா, சாபம் கொடுப்பதற்காகவே அவனை லானத் செய்து ஒரு சூரா வந்து குர்ஆன் ஷரீஃப்ல வந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறக்கியிருப்பான். ஏன், எதற்காக அல்லாஹ் அவனை சபித்தான்? இந்த சாபம் உலகம் அழியும் வரை வரக்கூடிய மக்கள் எல்லாம் அவன் மீது சாபம் விடும் விதமாக அந்த குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் எல்லாம் சாபம் விடுவதாக அல்லாஹ் வந்து ஒரு ஏற்பாடை செஞ்சிருக்கான். ஏன் அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்கள் நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இரு கையால மணல் அள்ளி தூவினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரங்கள் நாசமா போகட்டும் சொல்றதை விட அவர்களே நாசமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செஞ்ச அந்த செயலை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தாங்கிக் கொள்ள முடியாமல் அவன் மீது சாபம் இட்டான். அது மட்டும் அல்லாம அவனுடைய பொருளாதாரம் அதுக்கும் அல்லாஹ் சாபமிட்டான், நாசமாகட்டும் அப்படின்ட்டு. அவன் நுழையும் இடம் நரகம்தான் என்று உத்தரவாதம் கொடுக்கிறான் அந்த சூறாவுல. இன்னும் அவன் கொள்கையையே பின்பற்றிய அவனுடைய மனைவியையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வம்ராத்துஹு ஹம்மாலத்தல் ஹத்தப், விறகு சுமக்கக்கூடியவள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா அவர் உண்மையிலேயே விறகு சுமந்தார்களா? அப்படிப்பட்ட ஏழ்மையான குடும்பத்திலேயா இருந்தாங்க அப்படின்னா இல்ல, பெரிய பணம் படைத்த செல்வம் படைத்த குடும்பத்தில் உள்ள பெண்மணி தான் அவள். இருந்தாலும் அந்த வம்ராத்துஹு ஹம்மாலத்தல் ஹத்தப் அப்படின்னு ஏன் சொல்றான் அப்படின்னா, எரிபொருளை சுமக்கக்கூடியவர், அதாவது நரகத்து கொல்லிக்கட்டைன்னு சொல்லுவோம்ல, ஒரு நெருப்பை எதை கொண்டு உருவாக்குவோம்? விறக வச்சுதான் உருவாக்குவோம். அப்ப அந்த அடிப்படை நரகத்தின் நெருப்பிற்குரிய அடிப்படையை சுமக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். பெருமைமிக்கவர்களே, இதுல நமக்கு கிடைக்கிற ஒரு பாடம் இருக்கு. என்ன அப்படின்னா, சும்மா வந்து அபூலஹப வந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சபிச்சான் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாடம் என்ன அப்படிங்கிறத, இப்ப நம்மளையெல்லாம் அல்லாஹ் புகழ்ந்துகிட்டு தான் இருக்கானா? நாம எத்தனை பேர் ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குள் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம், சாபத்திற்கு உள்ளானவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பார்க்கணும். அதையும் குர்ஆன் தான் சொல்லுது, அந்த சாபத்தையும் குர்ஆன் தான் நம்மளுக்கு தருது.
இப்போ நல்லா பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்யாளி, பொய்யாளர் என்று ஆக்குவதற்கு தான் அபூ லஹப் வந்து அவ்வளவு முயற்சி செஞ்சான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்பும் போது இந்த இஸ்லாத்தை யாரும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று அவன் பரப்புரை செய்தான். உதாரணத்துக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, கடத்தெருவுல வந்து தன்னுடைய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வாங்க. மக்களை எல்லாம் கூப்பிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த தௌஹீதை சொல்லி கொடுப்பாங்க. அப்ப கடத்தெருவுகள்ல வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை செய்யும் போது அபூ லஹப் என்ன செய்வான் அப்படின்னா, அவங்க பின்னாடியே போய் சிறு சிறு கற்களை கொண்டு அவர்களை அடித்து கொண்டு, இவர் உண்மையாளர் அல்ல, இந்த மனிதர் ஒரு பொய்யாளர், இவருடைய பேச்சை நீங்க நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னாடியே இவன் சொல்லிக்கிட்டே போவான். அப்ப இவனுடைய வாழ்க்கையில இவன் எடுத்த அதிகமான முயற்சி என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்யர் என்று நிரூபிச்சிடணும். அதுதான் அவனுடைய குறிக்கோளா இருந்துச்சு. ஆனா பாருங்க பேண்மைமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய இரு கரங்களும் நாசமாகட்டும் என்று சொல்லி சபிச்சு அவனுக்கு இந்த சூரா இறக்குனத்துக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 10 வருட காலம் அவன் வந்து உயிரோட இருந்தான். இந்த சூரா அவனுக்கு இறக்கப்பட்டு அவனை சபிச்சு இறக்கப்பட்டு 10 வருடம் கழிச்சு தான் அவன் வந்து மௌத்தா போனான். அப்ப அவன் உண்மையிலேயே நாடி இருந்தான், உண்மையிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்யராக ஆக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால், இந்த குர்ஆன் ஷரீஃபை பொய்யாக ஆக்க வேண்டும் என்று அவன் நினைத்திருந்தால், அவன் கலிமா சொல்லியிருந்தாலே போதும். அவன் கலிமா சொல்லியிருந்தான்னு வச்சுக்கிறீங்களேன், அதை வச்சே அவன் வந்து பிரச்சாரம் செஞ்சிருக்கலாம். பாருங்க, குர்ஆன் ஷரீஃப் வந்து சொல்லுது நான் வந்து நரகவாதி அப்படின்னு சொல்லுது, நான் கலிமா சொல்லிட்டேன், அதே குர்ஆன் ஷரீஃப் தான் கலிமா சொன்னவர்களுக்கு சொர்க்கம் இருக்குன்னு சொல்லுது, அப்ப நான் கலிமா சொல்லிட்டேன், நான் சொர்க்கவாதியா இருக்கும்போது இந்த குர்ஆன் வந்து என்னை பற்றிய பொய்யை பரப்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செஞ்சிருக்கலாம். எனவே இந்த குர்ஆனும் பொய், இதை பரப்பக்கூடிய இந்த முகமது நபி அவர்களும் பொய் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து அந்த அறிவு வந்து என்ன செய்யல, வேலை செய்யல அப்படிங்கிறத விட அந்த வகையில யோசிக்காத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கிட்டான்.
பெரும்பாலானவர்கள் குர்ஆனில் குறை கண்டுபிடிக்க ஆராய்ச்சி செய்து நிறைய பேர்கள் இஸ்லாத்தை ஏத்திருக்காங்க. அதுல மெயின் காரணம் இந்த சூறாவும் ஒரு காரணம். ஒரு அறிஞர் அப்படித்தான், அவர் கிறிஸ்தவராக இருந்து குர்ஆனை ஆராய்ச்சி செய்து இஸ்லாத்தை ஏற்றவர். இந்த ஒரு சூறாவை கொண்டுதான் அவர் இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு காரணமாக அமையுது. அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, உண்மையிலேயே இந்த அபூ லஹப் ஒரு சரியான அறிவாளியாக இருந்தா இந்த சூறாவை வைத்து இந்த குர்ஆனை அவன் என்ன செஞ்சிருக்கலாம், பொய்யாக்கி இருக்கலாம். அவன் கலிமா சொல்லி இருந்தா இந்த சூறாவில் இறக்கப்பட்ட வார்த்தை பொய்யாக ஆயிருக்கும். இது பொய்யானதாக இருந்தால் அவன் என்ன செஞ்சிருக்கலாம், ஈஸியா அந்த முகமது நபி அவர்களை மறுத்திருக்கலாம், மற்றவர்களையும் மறுக்க வச்சிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் இந்த ஆயத்தை தீர்க்கமாக அவனை நரகவாதி என்று முடிவு செய்து விட்டுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவை இறக்கி இருக்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தீர்க்கமாக அவனை நரகவாதி என்று முடிவு செய்த காரணத்தால் தான் அவனால் அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்து அவனும் சொர்க்கவாதியாக மாற முடியவில்லை, இந்த குர்ஆனுக்கும் களங்கம் ஏற்படுத்த முடியவில்லை. எனவே பல காலங்களுக்கு முன்பு 10 வருட காலம் அவனுக்கு சிந்திப்பதற்கு அவகாசம் கொடுத்தும் அல்லாஹ் அவனை நரகவாதி என்று சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் அவன் நாடியதுதான் இந்த உலகத்தில் நடக்கும் என்பதற்கு இது ஒரு பெரிய அத்தாட்சி அப்படிங்கிறத உணர்ந்து அவர் இஸ்லாத்துக்கு வர்றார். பேன்புமிக்கவர்களே, இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நாம் சிந்திக்க வேண்டிய பாடம் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் பேருக்கு இஸ்லாத்தை ஏத்திருக்கோம், இஸ்லாத்துல பிறந்துட்டோங்கிறனால இருக்கிறோமா என்னன்னு தெரியல, விருப்பப்பட்டா அல்லாஹ்வை தொழுகிறோம், இல்லாட்டி இல்லை. இப்படிப்பட்டவர்களுக்கு குர்ஆன் ஷரீஃப் என்ன லானத் செய்கிறது, என்ன சாபம் இடுகிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்காம இருக்கோம். இப்ப நிறைய பேர்கிட்ட ஏப்பா தொழுக வரல, ஏப்பா நல்ல அமல்கள்ல ஈடுபட மாட்டேங்கிற, ஏப்பா இப்படி பாவமான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்க, இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சில பேர்கள் நேரடியாக எதிர்ப்பார்கள். சில பேர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டுமே, இப்பதானே நம்மளுக்கு வயசு, சின்ன வயசு, இன்னும் நிறைய கடமைகள் இருக்கு, அதை செய்யணும் இதை செய்யணும், எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா நம்ம அதுக்குண்டு நம்ம என்ன செஞ்சிருவோம், நம்ம காலத்தை அதுக்குண்டே ஒதுக்கிடுவோம். இப்படிலாம் சொல்றவர்களை நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவும் குர்ஆன்ல என்ன சொல்றா? லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, என் மீது நீங்கள் நிராசை கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்குமா கிடைக்காதா, நம்மளுக்கெல்லாம் அது வாய்ப்பு இருக்கா, இப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. எந்த நேரம் நீங்கள் செய்த பாவத்திற்கு தௌபா செய்து விட்டு வந்தாலும் நான் உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சரிதான். அப்ப இந்த மனிதன் நினைக்கிறான், கொஞ்சம் காலம் கழிச்சு நம்ம திரும்பிடலாம் அப்படின்னு. ஆனா நிறைய பேர்களுக்கு இப்படி நினைக்கக்கூடிய அதிகமான மக்களுக்கு கடைசி நேரத்தில் திருந்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்படி நம்பி தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சு கடைசியில ஏமாந்து மரணிக்கக்கூடியவர்களை தான் நம்ம நிறைய பார்க்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, குர்ஆனுடைய ஆயத்துகளை நுணுக்கமாக நம்ம கொஞ்சம் யோசிச்சோம் அப்படின்னா அதனுடைய கருத்து நம்மளுக்கு விளங்கும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு இஸ்லாமிய குடும்பத்துல உள்ள ஒருத்தர்னு வச்சுக்கிறோங்க. தன்னுடைய தாய் தந்தையர்கள் தொழுகையாளிகளாக, குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, அதுல ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பாங்க. ஆனா பிள்ளைங்கள்ல சிலர் அதுக்கு நேரம் ஆப்போசிட்டா இருப்பாங்க. தாப்பனார் தொழுவ போகும்போது கூப்பிடுவாரு, வாப்பா தொழுவ போவோம் அப்படின்னு. இல்லப்பா இல்லத்தா நீங்க போங்க, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கடை தெருவுல நண்பர்களோட சேர்ந்து பொய்யான வார்த்தைகளையும் பாவமான செயல்களையும் செய்து கொண்டு இருப்பார். சரியா? அப்ப இவர் என்ன செய்வாரு, தன்னுடைய தகப்பனார் போய் பள்ளிவாசல்ல தொழுதுட்டு கொஞ்ச நேரம் குர்ஆனை எடுத்து ஓதுவோம் அப்படின்னு ஓதுவார். ஓதும் போது அதில் வரக்கூடிய ஆயத், வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், அலா இன்ன லஅனத்தல்லாஹி அலல் காதிபீன், அலா இன்ன லஅனத்தல்லாஹி அலல் ஸாலிமீன். இப்படி பொய்யர்கள், அநியாயம் செய்யக்கூடியவர்கள், பாவிகளுக்கு என்னுடைய ஹிதாயத்தை நான் நாட மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பொய்யர்களுக்கு என்னுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அநியாயக்காரர்களுக்கு என்னுடைய பாவம், என்னுடைய லானத்து உண்டாகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப பாருங்க, இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, தன்னுடைய தந்தை பள்ளியில உட்கார்ந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்காரு. அவர் பெற்ற பிள்ளை தன்னுடைய தந்தையினுடைய சொல்லை கேட்காம வெளியில போய் பாவமான காரியங்கள், அநியாயமான காரியங்கள்ல ஈடுபட்டு கொண்டு இருக்காரு.
அப்ப இவர் குர்ஆனை எடுத்து ஓதுறாரு, அலா இன்ன லானத்தல்லாஹி அலல் ஸாலிமீன், அலா இன்ன லானத்தல்லாஹி அலல் காதிபீன் அப்படின்னு ஓதுறாரு. அப்படின்னா வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், ஃபாசிகளுக்கு அல்லாஹ்வுடைய ஹிதாயத்து கிடைக்காது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த சாபத்தை தன்னுடைய பிள்ளைக்கு அவருக்கு தெரியாமலே அவர் என்ன செய்யறாரு, இந்த சாபத்தை இடும்படி அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கான். ஒரு வீட்டுல ஒரு தாயார் உட்கார்ந்து குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஆயத்தை தான் ஓதுவாங்க. அவன் மகன் வந்து வீட்டினுடைய முன்பக்கத்துல உட்கார்ந்து ஒரு பிசினஸுக்கு ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். பேசும்போது தன்னுடைய பிசினஸை மிகைப்படுத்துவதற்காக அல்லது தன்னுடைய பொருளை விற்பதற்காக சில பல பொய்களை கலந்து பேசி கொண்டிருப்பான். அப்ப அந்த இடத்துல அந்த தாயார் உள்ள உட்கார்ந்து ஓதிக்கிட்டு இருப்பாங்க, அலா இன்ன லானத்துல்லாஹி அலல் காதிபீன், அல்லாஹ்வுடைய லானத்து பொய்யர்கள் மீது உண்டாகட்டும். அப்ப இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த குடும்பத்துக்காக வேண்டிதான் அவன் வந்து வியாபாரம் செய்யறதுக்கு ஒரு பொய்ய பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா நீ எதற்காக பொய் பேசினாலும், யாரு பெற்ற பிள்ளை யாராக இருந்து பொய்யான விஷயங்கள்ல ஈடுபட்டாலும் அநியாயம் செய்தாலும் நல்லோர்களுடைய சாபம் எப்போதுமே அவர்களுக்கு உண்டாகும்படி அல்லாஹ் செஞ்சு வச்சிருக்கான். அப்ப இந்த ஒரு பாவமான காரியங்கள்ல இருந்து ஏன் உடனே நம்ம திருந்திக்கிறணும்? அல்லாஹ் சொல்றான், மௌத்து வரைக்கும் நான் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கறேன், நீங்க திருந்துங்க அப்படின்னு சொல்றான். ஆனா நாமளும் ஆமா மௌத்தா போற சமயத்துல பாத்துக்கிருவோம் அப்படின்னு இருந்தால் அந்த காரியம் நடக்காதுங்கிறதுக்கு நான் எதை உதாரணமா சொல்றேன் அப்படின்னா, நாம் இந்த பாவமான காரியங்களில் நீடித்து கொண்டே இருக்கும் காலம் எல்லாம் இந்த உலக மக்கள் எல்லாம் அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு அந்த அல்லாஹுவை ஓதுவதை கொண்டு நமக்கு சாபம் இட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய லானத்தும் சாபமும் நம் செயல் பக்கம் திருப்பப்பட்டு நம் மீது அந்த லானத்தும் பாவமான அந்த அல்லாஹ்வுடைய கோபப்பார்வைகளும் நம் மீது இறக்கப்படுவதால் இந்த சுமை, இந்த லானத்து நம்மளுக்கு அதிகமாயிருச்சு அப்படின்னா, டைரக்டா சொன்னா அது கபூலியத் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம அதிலிருந்து திருந்தி வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது.
அல்லாஹ் அப்படியே அதுல நம்மளை நிரந்தரமாக ஆக்கி என்ன செஞ்சிருவான், விட்டுருவான். அதனாலதான் பேரன்பு மிக்கவர்களே, நிறைய பேர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், பாவத்தை பாவம் என்று தெரிந்து செய்யக்கூடியவர்கள் நினைப்பதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல திருந்திருவோம். அதாவது பாவம் செய்து காசு சேர்த்து, பொய் பேசி சொத்து சேர்த்து, அதை நிரப்பி வைத்து விட்டு நாம திருந்திருவோம் அப்படின்னு நினைக்கிறது. ஆனா திருந்தின பின்னாடி அந்த பாவத்தின் காரணமாக சம்பாதித்த அந்த காசை தான் சாப்பிடுறது. எப்படி இது சாத்தியமாகும்? அதனால பேர்மை மிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அபூலஹப மட்டும் இப்படி சாபம் விட்டதா நினைக்க கூடாது. அவனுடைய செயலை செய்யக்கூடிய பாவிகளாகிய மனிதர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ஒரு தடவை செஞ்ச அந்த ஒரு சாபத்தை குர்ஆன் ஓதக்கூடிய மோமீன்கள் அதை திரும்ப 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 ஓதுவதால் திரும்ப திரும்ப நமக்கு அல்லாஹ்வுடைய லானத்தும் சாபமும் இது போன்ற அநியாயக்காரர்கள் மீதும் பொய் பேசுபவர்கள் மீதும் இறக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அவர்கள் கணக்கில் அது குமிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதுங்கிறத மறந்துடக்கூடாது. கடைசியில் திருந்திக் கொள்வோம் என்று நினைப்பவர்கள் மிக கவனமாக அவசியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த பாவத்தின் சுமை, இந்த லானத்தின் சுமை அதிகமாக நம் மீது சேர்ந்து விட்டால் ஒரு காலத்தில் அந்த பாவத்தில் இருந்து மீளுவதற்கே நமக்கு மனசு வராது. அதிலேயே நம்ம அப்படியே நீடிச்சு விடப்பட்டுருவோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியும், ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட உள்ளத்துக்கும் தெரியும் நாம எவ்வளவு பாவம் செய்யறோம், எவ்வளவு அநியாயம் செய்யறோம் அப்படின்னு. அப்ப இந்த விஷயம் தெரிந்த இந்த நிமிடத்தில் இருந்து நாம் மாறி தௌபா செய்த அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால், கேட்டவுடன் செயல்படுத்தியதற்காக வேண்டியாவது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளை மன்னிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இது போன்ற விஷயங்களையும் நம்ம கேட்டு கேட்டு இன்னும் நம்ம அப்புறம் பார்த்துக்கிருவோங்கிற நிலையில நாம இருந்தால் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஹிதாயத்தை நமக்கு நாடுவானா நாட மாட்டானாங்கிறது சந்தேகத்திற்குரிய விஷயம்.